ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில அநேக சிறையிருப்புகள் காணப்படுகிறது. சிறையிருப்புகளின் மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கே போனாலும் அந்த காரியத்தில் தடைகள் தான். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறாரு, துதியின் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு மாற்றப்படும். நீ துதிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களில் சிறையிருப்பு காணப்படுகிறதோ அந்த சிறையிருப்பை தேவன் மாற்றுவாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாக எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளால் எப்போதும் ஸ்தோத்திர பலியை நாம் செலுத்த கடவோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நடந்தாலும் தேவனை துதிக்கும் துதியோடு நீ செயல்படும் போது அந்த துதியினாலே உன்னுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடைபெறும். இந்த நாளில் பார்க்கிறோம், பவுலும் சீலாவும் சிறையில் இருந்தாங்க. அப்போ சிறையில் இருக்கும்போது அவரை பாடி துதித்து ஆர்ப்பரிக்கும் போது அவருடைய கட்டுகள் அவிழ்க்கப்பட்டது, சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியத்தில் நீங்கள் கட்டப்பட்டவர்களாக இந்த நாளில் சிறையிருப்புகளாக காணப்படலாம். இந்த நாள் ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்ல, நீ துதிக்க ஆரம்பி, நீ துதிக்கும் போது உன்னுடைய கட்டுகள் கட்டவிழ்க்கப்படும். இந்த நாட்டில் அந்த சிறையிருப்பை நான் மாற்றி போடுவேன். ஆண்டவர் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் விரும்புகிறவராய் இருக்கிறபடியினாலே இந்த நாட்கள் அதனால தான் பாட்டு கூட நம்ம பாடுறோம், துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான் என்று சொல்லி. அப்போ நம்ம துதிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகள் கட்டவிழ்க்கப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறுகிறது. அப்போ துதித்தா போதும், எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். ஏன்னா பரலோகத்திலே தூதர்களும் அவரை ஓயாமல் பாடி துதித்து கொண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். பூலோகத்திலே நாமும் அவரை பாடி துதிக்கும் போது இந்த நாளிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில இந்த சிறையிருப்பு மாறணும்னா, நம்மை கட்டி வைத்திருக்க கட்டுகள் கட்டவிழ்க்கப்படணும் அப்படின்னா துதி என்கிற ஆயுதத்தை நாம் பயன்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போ அந்த துதிக்கும் போது அந்த இடத்துல சாத்தானால் நிற்க முடியாது. நாம் துதிக்கும் போது அந்த சிறையிருப்பு நமக்கு முன்பாக நிற்க முடியாது. நாம் துதித்து அவரை ஆராதிக்கும் போது, தேவனுடைய பிரசன்னத்திற்குள்ளாய் நாம் கடந்து வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருள்களும் மறைந்து போய்விடும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ துதிக்க ஆரம்பி, உன்னுடைய குடும்பத்தில் இருக்க எல்லா சிறையிருப்பையும் நான் மாற்றுவேன். இந்த நாள் நீங்கள் துதிக்கும் போது அவருடைய பிரசன்னத்தை மட்டும் இல்லை, அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவர் பேசுகிற சத்தத்தையும் நீங்கள் கேட்க முடியும். ஒரு மனதோடு கூட அவருடைய பாதத்தை பிடித்து நாம் ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தும் போது ஆண்டவர் அந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா கட்டுகளையும் கண்ணிகளையும் தெரிப்பட செய்வார். பயப்படாதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கட்டி வைத்திருக்க கட்டுகள் கட்டவிழ்க்கப்படும்படியாக இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் துதித்து ஆராதிக்கும்படியான காரியத்தை நீர் உணர்த்திருந்து செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாட்களை நாங்கள் மனுஷனுடைய முகத்தை பார்க்கல ஆண்டவரே, உங்க முகத்தை பார்க்கிறோம்ப்பா. நீங்க தயவு செய்து ஆண்டவரே இந்த நாளில் இறங்கி உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா கட்டுகளையும் கண்ணிகளையும் தெரிப்பட செய்து அவருடைய இருளான வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றி ஆண்டவரே இந்த நாட்கள் அவர்களை உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் இதோ சியோனின் சிறையிருப்பை திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவனைப் போல காணப்படுவாய் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அப்பா அவருடைய வாழ்க்கைக்கு எல்லா சிறையிருப்புகளும் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.